அனைவருக்கும் வணக்கம். Vitamin K நமது உடலுக்கு மிகவும் தேவையான ஒரு வைட்டமின் ஆகும். Vitamin K நமது உடலுக்கு பல்வேறு நன்மைகளை தருகிறது. உடலில் காயம் ஏற்படும் போது இரத்த இழப்பை தடுக்கவும் குறைக்கவும் உதவுகிறது. மேலும் உடலில் காயம் ஏற்பட்டு இரத்தம் வெளியேறும் போது அந்த இரத்தம் உடனே உறைந்து விடுவதற்கு Vitamin K தேவை. Vitamin K உடலில் சிராய்ப்பு ஏற்படாமல் தடுக்கவும் பாதுகாக்கவும் உதவுகிறது. இந்த வைட்டமின் எலும்புகளுக்கு வலிமை தருகிறது. எலும்பு திசுக்களை உருவாக்குவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. நாம் உட்கொள்ளும் உணவில் உள்ள கால்சியத்தை உடல் உறிஞ்சுவதற்கு இந்த வைட்டமின் தேவை. ஜீரண மண்டலம் நன்றாக செயல்படவும் உண்ட உணவு நன்றாக ஜீரணமாகவும் இந்த வைட்டமின் உதவுகிறது. இதயம் நன்றாக செயல்படவும் உடல் முழுவதும் இரத்த ஓட்டம் சீராக இருக்கவும் இந்த வைட்டமின் அவசியம். இந்த வைட்டமின் சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. முகத்தில் பருக்கள் வராமல் பார்த்து கொண்டு முகம் பொலிவுடன் இருக்க உதவுகிறது. இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தி நீரிழிவு நோய் வராமல் பார்த்து கொள்கிறது. மூளையின் செயல்பாடு மேம்படவும் நினைவாற்றல் அதிகரிக்கவும் உதவுகிறது. Vitamin K பற்றாக்குறை ஏற்படுவதற்கு பல காரணங்கள் உண்டு. Vitamin K நிறைந்த உணவுகளை உட்கொள்ளாவிட்டால் Vitamin K பற்றாக்குறை ஏற்படும். சில குறிப்பிட்ட மருந்துகள் மற்றும் ஆன்டிபயாட்டிக்ஸ் எடுத்துக்கொண்டால் இந்த வைட்டமின் பற்றாக்குறை உண்டாகும். Vitamin K பற்றாக்குறையை ஒரு சில அறிகுறிகள் மூலம் தெரிந்து கொள்ளலாம். உடலில் ஏதேனும் காயம் ஏற்படும் போது அதிகப்படியான இரத்தப்போக்கு இருப்பது Vitamin K பற்றாக்குறையின் ஒரு முக்கியமான அறிகுறி. உடலில் காயம் ஏற்பட்டு வெளியேறும் இரத்தம் உடனே உறைந்து விடாமல் இருந்தாலும் Vitamin K பற்றாக்குறையின் ஒரு அறிகுறி. சிறுநீர் மற்றும் மலத்தில் இரத்தப்போக்கு Vitamin K குறைபாட்டின் மற்ற அறிகுறிகளாகும். Vitamin K பற்றாக்குறையை தெரிந்து கொள்வதற்கு டாக்டரை அணுகி அவரது ஆலோசனையின் பேரில் இரத்த பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். Vitamin K பற்றாக்குறை இருந்தால் உடலில் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படும். Vitamin K பற்றாக்குறை எலும்புகளை பலவீனப்படுத்தும். Vitamin K பற்றாக்குறை இருந்தால் காயம் ஏற்படும் போது அதிகமான இரத்தம் வெளியேறும். ஜீரண மண்டலத்தின் செயல்பாடு பாதிக்கப்பட்டு உணவு ஜீரணமாவதில் பல பிரச்சனைகள் ஏற்படும். கல்லீரல் பாதிக்கப்பட்டு கல்லீரல் நோய் தாக்கும். குடலில் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படும். எனவே Vitamin K பற்றாக்குறை இல்லாமல் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். அதற்கு Vitamin K நிறைந்த உணவுகளை நாம் உட்கொள்ள வேண்டும். அனைத்து வகையான கீரைகள், முட்டைக்கோஸ், ப்ரக்கோலி, கேரட், பூசணிக்காய், காலிஃப்ளவர் ஆகிய காய்கறிகள், திராட்சை, ப்ளூபெர்ரி, மாதுளை ஆகிய பழங்கள் ஆகியவற்றில் Vitamin K உள்ளது. முந்திரி, பாதாம் மற்றும் பல்வேறு நட்ஸ் வகைகளில் Vitamin K உள்ளது. ஆலிவ் எண்ணெய், சோயாபீன் எண்ணெய் போன்ற எண்ணெய் வகைகளில் Vitamin K உள்ளது. பால், வெண்ணெய் மற்றும் பால் பொருட்களில் Vitamin K உள்ளது. முட்டையின் மஞ்சள் கரு, ஆட்டுக்குட்டியின் கல்லீரல், கோழி இறைச்சி, மீன்கள் ஆகியவற்றில் Vitamin K உள்ளது. இந்த உணவுகளை உட்கொண்டால் Vitamin K சத்து கிடைக்கும். இந்த உணவுகளை உட்கொள்ள முடியாதவர்கள் டாக்டரை அணுகி தக்க மருந்துகள் மூலம் Vitamin K பற்றாக்குறையை சரி செய்து கொள்ளலாம். Vitamin K பற்றாக்குறையை சரி செய்துவிட்டால் நமது உடல் நலமும் மனநலமும் நன்றாக இருக்கும் என்பது மிகவும் நிச்சயம். அனைவருக்கும் நன்றி.